வணக்கம், இது VNR LAW TALKIES, இது உங்களுக்கான சேனல். இன்று பெரும்பாலான தலைப்புச் செய்திகளில், யூடியூப்களில், இணையதளங்களில் வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்ட விவகாரம். ஒரு சக வழக்கறிஞராக, என்னை விட வயது இளையவர், மிக இளையவர், ஆனால் கூட கொலை செய்யப்பட்டிருக்கிறார். பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகிறது. அது எது உண்மை எது பொய் என்பதெல்லாம் காவல்துறை தான் கண்டுபிடிக்கணும். முதலில், murder is a crime against state and humanity. கொலை என்பது மனித இனத்திற்கும் அரசுக்கும் மக்களுக்கும் எதிரான ஒரு செயல். அதனால நம்முடைய வன்மையான கண்டனங்கள். அது வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, ஒரு எளிய மனிதராக இருந்தாலும் சரி, ஒரு டாக்டராக இருந்தாலும் சரி, ஒரு விவசாயியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் கொலை செய்யப்படுவது ஏற்கத்தக்கது அல்ல. இது ஒரு கொடூர குற்றம். கொலை, என்கவுண்டர், ஈவன் மரண தண்டனையே நம்ம ஆதரிப்பதில்லை. அதனால இந்துப்பூர் அவர் வீட்டு அருகிலேயே ஒரு 10 பேர் கொண்ட கும்பலால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதை நமது VNR LAW TALKIES வன்மையாக கண்டிக்கிறது. இது நிச்சயம் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து காவல்துறை வந்து நிஜமாவே இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். முதல்வர் வந்து உறுதியா குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொன்ன ஒரு 2 மணி நேரத்துல வந்து ஒரு 8 பேர் சரண்டர் ஆயிருக்காருதான் போலீஸ் தெரிவிக்குது. சரண்டர் ஆனாங்களா இல்ல கைது செய்யப்பட்டார்களாங்கிறது நம்ம இனிமேல குற்றவியல் நடைமுறை ஆரம்பமான பிறகுதான் நமக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு 3 பேர், மொத்தம் 11 பேரை கைது செய்திருக்காங்க காவல்துறை. அது ஏற்கனவே நடந்த ஒரு கொலைக்கான பழி வாங்கும் நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா நான் பார்த்த வரைக்கும் ஏற்கனவே நடந்ததா சொல்லப்பட்ட ஒரு கொலையில வந்து அந்த எஃப்ஐஆர்ல ஆம்ஸ்ட்ராங் பேரு இல்லை. அப்ப அது அதுக்கான காரணம் தானா அல்ல அதுக்கான உண்மை காரணங்களை காவல்துறையை தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு தனிநபர் கொலைன்றது ஒவ்வொரு காரணங்களுக்காக நடத்தப்படுது. இன்னைக்கு ஜான் எஃப் கென்னடி காலத்துல இருந்து பாருங்க, யார் கொலையுமே யாருன்னு நம்ம எளிதா கண்டுபிடிக்க முடியாது. மிக எளிதா அமுட்டது வந்து கோட்ஸே தான். காந்தியை சுட்டு கொன்னு அதுக்கான அவனுடைய பின்னணி வரலாறு, அவனுடைய மதவெறி, அவனுடைய சில ஆணவ பேச்சுகள், இதெல்லாம் வச்சு இந்தியாவில் அமுட்டது வந்து மகாத்மா காந்தியை சுட்டு கொன்ற ஒரு பயங்கரவாதி கோட்ஸே தான். மற்ற கொலைகள்ல வந்து சரியான காரணங்கள் இது வரைக்கும் ஜான் எஃப் கென்னடி காலத்துல இருந்து ஆம்ஸ்ட்ராங் இன்றைய கொலை வரைக்கும் எதுவுமே நமக்கு சரியா கண்டுபிடிக்க முடியாது, கஷ்டம். ஏன்னா ஒரு மனிதன், அவர் 48-50 வயசுன்னு சொல்றாங்க. அவர் கடந்து வந்த பாதையில வந்து நிறைய இளைஞர்களை வழக்கறிஞர்கள் ஆக்கியிருக்காரு, நிறைய பண உதவி செய்து படிக்க வச்சிருக்காரு. அது ரொம்ப புண்ணிய காரியம் அது. அதே சமயம் அவருக்கு இன்னொரு மறுபக்கம் இருக்குன்னு சொல்றாங்க, அது நமக்கு தெரியல. அப்படிங்கும்போது அவர் 50 வருட வாழ்க்கையில வந்து எத்தனை நன்மை செய்தார், எத்தனை பகையை வாங்கி கொண்டாருன்னு நமக்கு தெரியாது.
அப்படிங்கும்போது ஒருத்தரை குறி வச்சு கொலை பண்ணும்போது அதுக்கான தீர்வையும் தண்டனையும் நீதித்துறை தான் கொடுக்க முடியும். இது தொடர்ந்து பழிவாங்குற நடவடிக்கையாகவே ஆகக்கூடாது. தொடர்ந்து இவரை வெட்டிட்டான்னு சொல்லி திருப்பி ஒரு செயின் ரியாக்ஷனா மறுபடியும் மறுபடியும் ஒரு ஜாதி சார்ந்த மதம் சார்ந்த கொலைகள் தொடர்வது சமூகத்துக்கு நல்லதல்ல. ஏன்னா இந்த கலவரத்தையும் இந்த சமூக பதட்டத்தையும் யார் விரும்புவான்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ தமிழ்நாடு ஒரு அமைதி மாநிலம், அமைதி பூங்கா. அதனாலதான் நமக்கு வளர்ச்சி இருக்கு. தமிழ்நாடு வளர்றதுக்கு காரணமே நம்ம அமைதியா இருக்கிறது, நம்ம ஜாதி மதம் பார்க்காதவங்க. இன்னும் சொல்ல போனா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பேசினதெல்லாம் அவர் இருந்தது ஒரு பார்ட்டி, பகுஜன் சமாஜ் கட்சி, அது கிட்டத்தட்ட பிஜேபியோட பி டீம் மாதிரி தான் செயல்பட்டது. ஆனா ஆம்ஸ்ட்ராங்கோட தனிப்பட்ட கருத்துக்கெல்லாம் பிரமாதமா இருக்கும். அவரோட காணொலிகள் பாத்தீங்கன்னா அவர் இஸ்லாமியர் மேல பெரிய மரியாதை வச்சிருக்காரு. இஸ்லாமியர்களை வந்து போற்றி புகழ்றாரு. இந்தியா இந்த நாடு எங்களுக்கு முக்கியம்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை யாரா குறைச்சி பேசினா நான் விட மாட்டேன் அப்படின்றாரு. ஸோ இஸ்லாமிய சகோதரர்கள் மேல அவர் காட்டக்கூடிய மரியாதை, அந்த அன்பு, பாசம், இதெல்லாம் பார்க்கும்போது மத நல்லிணக்கத்துக்காக அவர் ரொம்ப ஒரு சேவைகள் செய்திருக்காரு. நிறைய நல்ல விஷயம் பண்ணிருக்காரு. ஒரு அட்வொகேட்டை ஒரு குடும்பத்தில் உருவாக்குறதே பெரிய விஷயம். நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்களை உருவாக்கி இருக்காரு, பணம் கட்டி படிக்க வச்சிருக்காரு, ஒரு தைரியம் கொடுத்திருக்காரு, தன்னம்பிக்கை கொடுத்திருக்காரு. ஸோ இவ்வளவு சின்ன வயசுல இவ்வளவு சாதனைகள் பண்ணியிருக்காரு. அன்னாரின் இறப்பிற்கு நமது VNR LAW TALKIES ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. அன்னாரின் குடும்பம் இதுல இருந்து மீண்டு வரணும். அவருடைய உற்ற உறவினர்கள் அதுல இருந்து மீண்டு அமைதி பெறணுங்கிறது நம்முடைய கோரிக்கையா இருக்கு. அடுத்து இன்றைக்கு நாளிதழில் வந்திருக்கக்கூடிய சில செய்திகளை பார்க்கலாம். சண்டேங்கிறதுனால சில செய்திகள் அதை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து முதல்ல வந்து ஹிந்து, ஆங்கில ஹிந்து. ஆங்கில ஹிந்துல ஃப்ரண்ட் பேஜ்ல ரெண்டு நியூஸ் இருக்கு. ஒன்னு, Iranian elected reformist Pezeshkian as president. ஈரான்ல வந்து தேர்தல் நடைபெற்று ஒரு புதிய ஜனாதிபதி பெசிஸ்கான், மசூத் பெசிஸ்கான் என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். ஏன்னா அவர் ஒரு ரிஃபார்மிஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து நிறைய ஒரு புதுமைகளை புரட்சிகளை செய்யணும்னு நினைக்கிறவர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால ஈரான் வந்து புதிய பாதையில நடைபோடும், அது வந்து பழமைவாதத்திலிருந்து மீண்டு புதிய பாதையில நடைபோடும் அப்படின்றாங்க. பாலஸ்தீனத்துக்கு இன்னும் தன்னுடைய ஆதரவை தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கிறது. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவை தெரிவிக்கும் அப்படிங்கிறதா இன்றைய ஈரானின் நிலைப்பாடாகவும் இருக்கு. இன்னொரு செய்தி, Union budget to be presented on July 23. ஒன்றிய பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை ஜூலை 23. இதை கேட்டது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா சாப்பிட்ற அரிசிக்கே வரி போட்ட ஒரே இது நம்ம பாஜக அரசு தான். ஸோ ஏன்னா இந்த உலகிலேயே அதிக வரி செலுத்தக்கூடிய நபர்களா நம்ம இந்தியர்கள் தான் இருக்கோம். ஸோ இதுல இன்னும் வரி சுமை அதிகரிக்குமா அப்படிங்கிறது நமக்கு ஜூலை 23ஆம் தேதி நமக்கு தெரியும். அவங்க கிட்ட போறது அல்வாவா இல்ல மக்களுக்கு ஒரு நியாயமான சேவை செய்ய போறாங்களா? நிர்மலா சீதாராமன் திருமதி, அவருடைய கணவர் பரபலா பிரபாகர் வந்து அது வேற மாதிரி சொல்றாரு. ஏன்னா அதனால நடப்பது நன்மையாக இருக்கட்டும்னு நம்ம கேட்டுக்கிடுவோம். அடுத்து IT persons 11 persons held for TN BJP leaders murder, 11 பேரை கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் என்னன்னா, ஏபி தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா ரெண்டு முதலமைச்சர்களும் சந்திச்சு பேசி தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை பேசி தீர்த்துக் கொள்வதற்கு ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அதுக்கு முதல்ல வந்து ஆந்திர முதல்வர் தெலுங்கானா முதல்வர் ரெண்டு பேரும் சந்திச்சு பேசியிருக்காங்க. இவர் தெலுங்கானா முதல்வர் காங்கிரஸ்காரர், இங்கிட்டு என்டிஎல்ல இருக்கக்கூடிய பிஜேபி சார்பா இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு. ஸோ இந்த சந்திப்பு வந்து யாருக்கு பயமா இருக்கும்? யாருக்கு பயமா இருக்கும்? ஒரு காங்கிரஸ் முதல்வரை வந்து என்டிஏல இருக்கக்கூடிய பிஜேபி முதல்வர் வந்து போய் பாக்குறாருன்னா பயமா இருக்கப்பட வேண்டியது பிஜேபி தான். ஸோ அது ஏன்னா மைனாரிட்டி கவர்மெண்ட்டுங்கிறனால அது எந்த நேரமும் கலையக்கூடிய சூழல் இருக்கிறதுனால அது வந்து அரசியல் தொடர்ந்து நடக்கும். இதுதான் ஹிந்துல இருக்கக்கூடிய தலைப்பு செய்தி. ஹிந்துலயே இப்ப பாத்தீங்கன்னா முதல் பக்கம் வந்து விளம்பரம் தான், முதல் பக்கம் விளம்பரம் தான் வருது. நம்ம உள்ள தேடி பிடிச்சு தான் மற்ற செய்தியில பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்தது தந்தி, தினத்தந்தி. சென்னையில் பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் கொலை, 8 பேர் கும்பல் அதிரடி கைது, குற்றவாளிகள் விரைந்து தண்டிக்கப்படுவார்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. அதுல அவர் பேரை போல ஆம்ஸ்ட்ராங் வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் தலைப்புல போல உள்ள போட்டிருக்காங்க. என்ன அதுல வந்து உள்ள போட்டிருக்காங்க. இதுலயும் தலைப்பு செய்தி வந்து வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை தான். இதுக்கு தான் நாங்க வந்து வழக்கறிஞர் மீது தொடர் தாக்குதல் நடக்குது, அந்த ஆங்கிளையும் நம்ம பார்ப்போம். வழக்கறிஞர் மீது நடக்கக்கூடிய தாக்குதல் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம்னு நம்ம கேட்கிறோம். ஏன்னா ஏற்கனவே இப்ப நம்ம இது ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய புதிய சீர்திருத்த சட்டம் சொல்லக்கூடிய பழமைவாத சட்டங்கள், நம்மளை வந்து திருப்பி காலனி ஆதிக்கத்துக்கே கொண்டு போகக்கூடிய சட்டங்கள். இப்ப பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ் இப்பெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பாரதிய சங்கீதா வழக்கறிஞர்களா எங்களுக்கே அதனுடைய முழு இது தெரியல. ஆனா அது பேர் மட்டும் இல்ல, பேர் மட்டும் உள்ளக்கூடிய சரத்துக்கள் படுபயங்கரமா இருக்கு. ஜனநாயகத்தை கேலி செய்வதும் ஜனநாயகத்தை படுகொலை செய்வதும் உள்ள சரத்துக்கள் இருக்கு. அதை பத்தி விரிவா ஒரு காணொலி போடுறேன். அது மக்களோட உரிமைகளை நசுக்குவதா இருக்கு. பழமைவாதிகள் அதானே விரும்புவாங்க. சோ அதுக்காக நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். ஒரு வழக்கறிஞர்களுக்கான பாதுகாப்பும் மேம்படுத்தப்படணும். ஏன்னா எளிதான தாக்குதலுக்கு உள்ளாகிறாங்க. அந்த அடிப்படையில இன்னொரு செய்தி, இங்கிலாந்து புதிய பிரதமராக பதவியேற்ற கிரீன் ஸ்டாமருடன் இந்திய பிரதமர் தொலைபேசியில் பேச்சு.
இரு நாடுகளுக்கும் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் செய்ய முடிவு. எப்படி? இதுதான் குளோபலைசேஷன், தாராளமயமாக்கத்தோட தீய விளைவுகள். ஏன்னா கிரீன் ஸ்டாமர் ஜெயிச்சிருக்கிறது தொழிலாளர் பார்ட்டி, லேபர் பார்ட்டின்னு சொல்லுவோம். அவரு லேபர் பார்ட்டிக்காக ஜெயிச்சிருக்காரு. ஆனால் கூட என்ன நடக்குது? முதலாளித்துவத்தின் அடிப்படையில் இந்திய ஒன்றிய பிரதமர் கேட்கிறாரு, தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் செய்து கொள்ளணும், நம்ம உன்னுடைய மக்களையும் உன்னுடைய நாட்டு வளங்களையும் ஷேர் பண்ணிக்கிறது அந்த மாதிரி தான். அது வந்து மக்களுடைய ரிசோர்ஸை வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு இதுதான். பொதுவாக தாராளமயம் செக்ஸ் அண்ட் பேலன்சஸோட இருக்கணும். இது செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இல்லாம போயிட்டு கடந்த 10 வருஷமா. ஏற்கனவே ஒன்றிய அரசு காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தப்ப கொஞ்சம் செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் எல்லாம் இருந்துச்சு மாநிலங்களுக்கு. ஏன்னா ஜிஎஸ்டி கிடையாது, ஒவ்வொரு மாநில சட்டசபையிலும் ஒப்புதல் பெறணும், நிறைய நடைமுறைகள் இருந்துச்சு, இஷ்டத்துக்கு சூறையாட முடியாது நாட்டை. இன்னைக்கு ஒரே ஒரு இப்ப வெளியுறவுத்துறை அமைச்சர் யாருக்கா தெரியுமா? யாருக்கும் தெரியாது. வணிகத்துறை அமைச்சர் யாருக்கும் தெரியுமா? ஒன்றிய அமைச்சர்கள் எதுவும் தெரியாது. மேடையில் பேசுறதெல்லாம் மோடி, அமித், குஷ்பு, நமிதா, அண்ணாமலை, இது இந்த மாதிரி பேர்களை தான் சொல்லுவாங்க. தவிர அமைச்சர்கள் பொறுப்புல இருக்கிறவங்க பேர் கூட பாப்புலர் லீடர்ஸ் கிடையாது. ஏன்னா இன்றைய நிதி அமைச்சர் நிர்மலா தேவியார் மக்களெல்லாம் சந்திச்சு வாக்கு கேட்கல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் அல்ல. சோ இப்படிதான் வெளியுறவுத்துறை அமைச்சருமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர். சோ இவங்கெல்லாம் யாருக்குமே அறியப்படாத நபர்கள். இவங்களோட மறுபக்கம் என்னங்கிறது நமக்கு தெரியாது. ஆம்ஸ்ட்ராங்கை பத்தி இவ்வளவு கேள்வி கேட்கிறவங்க ஒவ்வொரு இந்த மாதிரி ஆட்களோட நபர்களோட மறுபக்கத்தையும் பார்க்கணும் நம்ம, சரியா? சோ தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம், அப்ப இது மாநில சுயாட்சியெல்லாம் கேள்விக்குரியதா ஆக்கக்கூடிய வகையில இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா கிரீன் ஸ்டாமர் வந்து அடிப்படையில சோசியலிஸ்ட்னு சொல்றாங்க. இங்கிலாந்தோட புதிய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தொழிற்சங்கவாதி. அவர் வந்து அடிப்படையில் வந்து சோசியலிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பார்ப்போம் மாற்றங்கள் வருதான். மாற்றங்கள் வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரிஷி சுனக்கு தலைமையில, ஏன்னா ரிஷி சுனக் பழமைவாதி. இப்ப இங்க இருக்கக்கூடிய ஒரு வலதுசாரி ஆட்சி மாதிரி தான் அங்கேயும் மக்கள், இங்கிலாந்து மக்கள் நசுக்கப்பட்டார்கள். இங்கிலாந்துல இருந்து தெருக்கு வந்துட்டாங்க மக்கள். அது குறிப்பா ஹெல்த் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஸ்பத்திரிக்கு போக முடியல மக்கள். ரொம்ப ஹை ஃபீஸ், அரசு ஆஸ்பத்திரியெல்லாம் இடம் கிடைக்கல. அப்ப மக்கள் சேர்த்து இங்கிலாந்து மக்கள் இந்த மாதிரி ஒரு துயர்படுவாங்க நமக்கு தெரியாது. ரொம்ப ரிஷி சுனக் ஆட்சியில வந்து ரொம்ப சீரழிஞ்சாங்க. அதனாலதான் ஒட்டுமொத்தமா ஃபுல் மெஜாரிட்டி, ஃபுல் ஸ்வீப்ல ஸ்டாமர் வந்திருக்காரு. சோ இங்கிலாந்து மக்களுக்கு முதல்ல நன்மை நடக்கட்டும், அதுக்கப்புறம் நமக்கு இந்தியாவுக்கு என்ன நன்மை விளையுதுங்கிறத அதுக்கப்புறம் பார்ப்போம். என்ன இது வந்து தினத்தந்தியில இருக்கக்கூடிய மற்றதெல்லாம் நிறைய விளம்பரங்கள் தான் இருக்கு, நிறைய விளம்பரங்கள் தான் இருக்கு. அதனால அதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. அடுத்து தினகரன், நாடாளுமன்றம் 22ஆம் தேதி கூடுகிறது. ஜூலை 23 பட்ஜெட் நிதியமைச்சர் தாக்கல் செய்கிறார். அந்த ஒரு செய்தி இருக்கு, அடுத்தெல்லாம் பூரா விளம்பரம் தான். என்ன, நீட் கவுன்சிலிங் திடீர் ஒத்திவைப்பு, ஜூலை இறுதி நடக்க வாய்ப்புள்ளதாக தகவல். நீட் தேர்வில் முறைகேடு. நீட் தேர்வில் முறைகேடு இல்ல, நீட் தேர்வே முறைகேடுங்க. நீட் தேர்வை ரத்து செய்யணும். தொடர்ந்து குழப்பங்கள் தானே. நீங்க ஒவ்வொரு மாணவரும் ஆசிட் டெஸ்ட் அமிலத்தை வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கான். கல்வி வந்து எவ்வளவு முக்கியம். நீ கல்வியை அழிச்சா அந்த சமூகமே அழியும். அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழக முதல்வர் வந்து கண்டிப்பா நீட்டை ரத்து பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு. பாப்போம், நல்லது நடக்கட்டும். கீழடி புதைப்பீடங்கள் DNA சோதனை செய்த மனித வரலாற்றை அறியலாம். அதுக்கு ஒன்றிய அரசு அனுமதிக்கணும். என்ன சோ இது தினகரனோட தலைப்பு செய்திகள். அடுத்து தமிழ் ஹிந்து, இந்து தமிழ், இந்து தமிழ். மத்திய பட்ஜெட் ஜூலை 23 தாக்கல். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் 22ஆம் தேதி தொடக்கம், நாடாளுமன்றம் தொடங்குது. அப்புறம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரம் நாளை ஓய்கிறது. நாளையோட விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரம் ஓய்கிறது. இந்த விக்கிரவாண்டி தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்தே இந்த மாதிரியான கள்ளக்குறிச்சி சம்பவம், இந்த நேற்று கொல்லப்பட்ட வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங், இந்த மாதிரி செயல்கள் நடக்கிறது கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. ஒருவேளை அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணுங்கிற நோக்கத்துல ஏதாவது தீய சக்திகள் செயல்படுதா? சோ தமிழக முதல்வர் இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். ஏன்னா இதை வந்து லேசா விட்டுறக்கூடாது. விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரம் நாளையோட முடியுது. அதுக்கப்புறம் இது பின்னாடி கள்ளக்குறிச்சி மரணத்துக்கும் சரி, கொலைகளுக்கும் சரி, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் சரி, இது பின்னாடி யார் இருக்கான்னு கண்டுபிடிச்சு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்ம VNR LAW TALKIES கோரிக்கை. சாத்தான்குளம் இரட்டை கொலை வழக்கில் 4 ஆண்டுகளாக சிறையில் இருந்த காவலருக்கு 4 நாட்கள் ஜாமீன். சாத்தான்குளம் இரட்டை கொலை வழக்கு எவ்வளவு ஒரு கொடூரமான அட்ராசிட்டி. அதுல 4 வருஷம் ரிமாண்ட்ல இருந்த ஒரு போலீஸ்காரருக்கு 4 நாட்கள் ஜாமீன். இளநிலை மருத்துவ படிப்புக்கு கவுன்சிலிங் எப்போது? மத்திய சுகாதாரத்துறை விளக்கம். தெரியவில்லை, சொல்லவில்லை. சரியாக காலவரையின்றி தள்ளி வைக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. என்ன இதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப தவறான செயல். ஒரு சாதாரணமா நடக்குது. தள்ளி வைக்கப்படுதா, தள்ளி வைக்கப்படுவதாக வெளியான செய்தி தவறானது என்று விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இம்மாத இறுதியில் கவுன்சிலிங் நடைபெறலாம் என அமைச்சக வட்டாரங்கள் தெரிவித்தன. ஃபியூச்சர் டென்ஸ் நடைபெறலாம், நடைபெறலாம், நடைபெறலாம்.
முதல்ல கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா கொண்டு வரணும். அதுக்கான சூழ்நிலை விரைவில் வரும். ஏன்னா இப்ப வந்து மைனாரிட்டி அரசுங்கிறதுனால எந்த நேரமும் கவலைக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அடுத்து வரக்கூடிய ஆட்சியாளர்கள் கல்வி வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வர முயற்சி எடுக்கணும்னு நமது VNR LAW TALKIES கோரிக்கை வைக்கின்றது. ஹத்ராஸ் நெரிசலில் சிக்கி 121 பேர் உயிரிழந்த விவகாரம். டெல்லியில் கைதான முக்கிய குற்றவாளிக்கு 14 நாள் நீதிமன்ற காவல். முக்கிய குற்றவாளி தேவ பிரகாஷ், அவரை வந்து 14 நாள் ஜுடிஷியல் ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. அதுல அந்த சாமியாரோட காலடி மண்ணை எடுத்துக்கிறதுக்கு சண்டை போட்டு அதுல 121 பேர் செத்து போனாங்களாம். கேவலம் இல்லையா? 2024ல இப்படி ஒரு கேவலம், ஒரு சர்வதேச அரங்கிலேயே நமக்கு ஒரு தலைக்குனிவு. இப்படி எங்கேயாவது நடக்குமா? ஒரு கவுண்டமணி ஒரு படத்துல சொல்லுவார், ஏன்னா இந்த எஜமான் காலடி மண்ணமும் ஒரு பாட்டுல அது சொல்லு, கேட்டா எஜமான் எங்கேயாவது மீச்சிருப்பான், காலை வச்சிருப்பான், நீ அந்த காலடி மண் எடுத்து நெத்தியில வச்சேன்னா உனக்கு சொறி சேரங்கு புண்ணெல்லாம் வந்துடாதாடா அப்படின்னு சத்யராஜும் கவுண்டமணி ஒரு காமெடி பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி அவன் ஒரு ஆளுன்னு சொல்லி அவன் ஒரு போலி சாமியார், சாமியாரே போலிதான், எவனும் வந்து இது கிடையாது. ஏன்னா நான் வந்து பயாலஜிக்கல் பிறக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களே இன்னைக்கு வந்து ஒன்றிய அமைச்சரா ஒன்றிய முதன்மை அமைச்சரெல்லாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நாட்டுல இப்படியான சாமியார் இருக்கதான் செய்வான். அது காலடி மண்ணை எடுக்க வட இந்திய மக்கள் இன்னும் கொஞ்சம் சுதாரிப்பாங்க, நல்லா சுதாரிச்சுட்டாங்க. வாரணாசியில இது பண்ணி எதிர்ப்பு காமிச்சிட்டாங்க. அயோத்தியிலேயே பிஜேபியை போட ஓட விரட்டி தோக்கடிச்சிட்டாங்க. உத்தரப்பிரதேசல பிஜேபியை தோக்கடிச்சிட்டாங்க. அதனால வட இந்திய மக்களை நான் குறைச்சி மதிப்பு இல்லை. ஆனா இந்த மாதிரியான மூட நம்பிக்கையில கொஞ்சம் குறைச்சி மதிப்பு. அவன் ஒரு ஆளுன்னு சொல்லி அவன் காலடி மண்ணெல்லாம் எடுத்தா எவ்வளவு ஒரு ஒரு மனித இனத்துக்கே தலைக்குனிவு இல்லையா? அதெல்லாம் செய்யாதீங்க. அதை நம்ம ஒரு வேண்டுகோளா வைக்கிறோம். அடுத்து இன்னொரு தினத்தந்தி இருக்கு பாருங்க. அது முதல்ல வந்து ஒரு உணவு சம்பந்தப்பட்ட இது ரெண்டு தினத்தந்தி போட்டிருக்காங்க. இந்த ஞாயிறுங்கிறதுனால ஒரு உணவு சம்பந்தமான ஒரு விளம்பரம் ஃபுல் பேஜில் இருக்கு. ஸோ தலைப்புச் செய்தியை நம்ம தான் தேடணும். தலைப்புச் செய்தி 23ஆம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கல். புதிய அறிவிப்புகள் வெளியாகுமா? என்ன புதிய அறிவிப்பு வெளியாகுமா? இதுக்கு மேல வரி போடுறதுக்கு எதுக்கு இருக்குன்னு தெரியல. அரிசிக்கே வரி போட்டாச்சு, இனி வேற எதுக்கு வரி போட போறாங்கன்னு தெரியல. என்ன ஏதாவது டோல் கேட்டாக எடுத்துட்டோம், இனிமேல் டோல் கேட்டு கிடையாது. நான் எல்லா இடங்களையும் வந்து டோல் ஃப்ரீ கேட் இருக்கும், டோல் கேட் இருக்கும், ஏழு நாளும் போய்க்கலாம். நம்ம நாட்டுல மட்டும் டோல் கேட்டுக்கு பணம் கட்டியே ஆகணும். இதுவே ஒரு ஒரு மிகப்பெரிய ஊழலுக்கு வழிவகுக்குங்கிறதா என்னுடைய கருத்து. டோல்கேட்டே ரத்து பண்ணணும். அனைத்து டோல்கேட்டே தேவையில்லை இனிமேல். அதுக்கான காலகட்டங்கள் முடிந்தது. ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் 121 பேர் பலி, முக்கிய குற்றவாளி கைது. அதே தான் இந்த காலடி மண்ணை எடுத்தாங்க பாருங்க, காலடி சாமியார் காலடி மண்ணு. அதெல்லாம் தேவையா? தேவையில்லாத வேலை. அடுத்து பின்பக்கத்துல பாத்தீங்கன்னா மருத்துவ குறிப்பு விவகாரம், நடிகை சமந்தாவை சாடிய ஜுவாலா கட்டா. அதாவது நடிகை சமந்தாக்கு தசை அழற்சி நோய் அப்படின்னு ஒண்ணு வந்ததா பத்திரிகையில செய்தி வெளியானது. அதுக்கு வந்து அவங்க ஒரு மெடிக்கல் குறிப்பு, ஒரு மருத்துவ குறிப்பு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வைரல் இன்ஃபெக்ஷன் வந்தால் தண்ணீரில் ஹைட்ரஜன் பெராக்சைடு கலந்து நெபுலைஸ் செய்யலாம், அப்படி மருத்துவம் செய்யலான்றாங்க. எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது. ஏன்னா சுய மருத்துவம் எப்பயுமே ஆபத்தானது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு பாடியும் இண்டிவிஜுவல். நம்ம வந்து எப்பயுமே என்ன சொல்லுவோம், சுகர் லெவல் ஒரே யார்ட்ஸ்டிக் உலகம் பூரா எப்படி வைக்க முடியும்? ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மனிதன் 10 தண்டால் போடுவான், ஒருத்தன் 100 தண்டால் போடுவான், ஒருத்தன் 1000 தண்டால் போடுவான். ஒவ்வொரு மனித உடம்பும் இண்டிவிஜுவல், தனித்தனியானது. அதுக்கு ஒரே யார்ட்ஸ்டிக், இவ்வளவு இருந்தா சுகர், இவ்வளவு இருந்தா பிபி அப்படின்றதே வந்து ஒரு சரியான அளவுகோல் கிடையாதுங்கிறதா விஞ்ஞானிகளோட, அதே விஞ்ஞானபூர்வமான கருத்தா இருக்க முடியும். அப்படிங்கும்போது செல்ஃப் மெடிக்கேஷன் ரொம்ப ஆபத்தானது. என்ன பொறுத்த மட்டுக்கு இது வந்து இப்படிலாம் கரைச்சி குடிக்கிறதெல்லாம் சைடு எஃபெக்ட் வந்தா நடிகை சமந்தா வந்து என்ன செய்ய போறாங்களா? ஸோ அது வந்து ஆபத்தானது. அப்ப அதுக்கு வந்து நடிகர் விஷ்ணு விஷாலோட மனைவி பேட்மிண்டன் வீராங்கனையுமான ஜுவாலா கட்டா கண்டனம். என்ன என்ன அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க பரிந்துரைக்கிற மெத்தட்ல யாராவது ஏதாவது செஞ்சு உயிரிழப்பானால் நீங்கள் பொறுப்பேற்பீர்களா, அல்லது உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இல்ல இந்த மருத்துவ குறிப்பை உங்களுக்கு வழங்கிய மருத்துவர் பொறுப்பேற்பாரா? சோ நடிகை சமந்தாவையும் நம்ம யாரையுமே எந்த நடிகையும் அவங்க விளம்பரப்படுத்துறாங்க அப்படிங்கிறக்காக ஒரு பொருளை வாங்குவதோ இல்லை அவங்க சொல்றாங்க ஒரு மருத்துவத்தை எடுத்துக்கிறதோ ஒரு தவறான செயல். இது ஒரு சரியான செய்தியை தான் பாக்குறேன். அது அவங்க சொல்றது ஒருவேளை அவங்களுக்கு பொருத்தமா இருக்கலாம், இந்த நடிகை சமந்தாக்கு அந்த மருத்துவ விவகாரம் பொருத்தமா இருக்கலாமே தவிர மற்றபடி அது எல்லாருக்குமே வந்து பொருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நீச்சல் உடையில் ராகினி திவேதி தினத்தந்தி மாறவே இல்லை. எனக்கு தெரிய 60ஸ்ல இருந்து தினத்தந்தி மாறவே இல்லை. அவர்கள் ஒரு இதுலதான் போய்கிட்டு இருக்காங்க. என்ன சோ இவ்வளவுதான். டெல்லி சட்டசபைக்கு தேர்தலுக்கு தயாராகிறது. சோ இதுதான் இன்றைய ஞாயிற்றுக்கிழமை தலைப்புச் செய்திகள். நம்ம ரொம்ப டீப்பா உள்ள போல இதெல்லாம் தலைப்புச் செய்திகள். சோ இதுல முக்கியமான செய்தியா நம்ம எக்ஸ்ட்ராக்ட்ல பார்த்த வரைக்கும் ரெண்டு செய்தி தான். ஒண்ணு வழக்கறிஞர் ஆர்ம்ஸ்ட்ராங் படுகொலை, இன்னொன்னு நம்மளுடைய நிதி அமைச்சரோட பட்ஜெட் வெளியாக போகுது ஜூலை 23ஆம் தேதி. ஜூலை 22ஆம் தேதி நம்ம பார்லிமெண்ட் கூடுது. ஸோ இந்த ரெண்டு விஷயம் தான் தலைப்புச் செய்திகளா இருக்கு இன்றைய ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஒரு இனிய ஒரு பொழுதா இருந்திருக்கும் நான் நம்புறேன். ஏன்னா இந்த செய்திகளை இனிமேல் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையே நான் இதை படிச்சு இதை பத்தி நான் கருத்துக்களை சொல்லலாம்னு பாக்குறேன். ஏன்னா ஈவினிங் போது இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் வேலையாகி போச்சு. ஏன்னா வழக்கறிஞர்கள் தொடர் போராட்டத்துல இருக்கும். இந்த சட்டங்கள் பேர் மாத்தினது மட்டும் இல்ல, சட்டங்கள்லாம் ஷரத்துக்களையும் மாத்திருக்காங்க. பழைய காலனி ஆதிக்கத்துக்கு நம்மளை கொண்டு போறதுக்கு பழமைவாத சட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனுடைய ஆபத்துக்கள்லாம் நிறைய இருக்கு. வழக்கறிஞர்கள் இது நிராகரிக்கிறோம். ஸோ அது தொடர்ந்து அது சம்பந்தமான வேலைகள் இருக்கு. உங்களுக்கு அது சம்பந்தமும் ஒரு விரைவில் ஒரு காணொலி போடுறேன். ஸோ இந்த நாள் இனிய நாளாகட்டும். உங்கள் அனைவருக்கும் அன்பும் நன்றியும். வணக்கம்.